Hi guys, welcome back our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் புளித்தொக்கு எப்படி செய்வதுன்றது பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் ஆறு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். 2 தக்காளி, ஒரு வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கணும். இதில் வந்து 10 பல் பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு, பேன் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்ச பிறகு அதில் வந்து நம்ம வந்து கடுகு போடணும். கடுகு போட்டு நல்லா பொரிக்கணும். நல்லா காஞ்ச பிறகு தான் போடணும் கடுகு. கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சோடனே மிளகு போட்டுக்கலாம். மிளகு போட்டு கொஞ்சம் நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணியோடனே நம்ம வந்து இப்போ வந்து வதக்கிக்கலாம். கரண்டி எடுத்தாச்சு. கரண்டி எடுத்து இப்போ வந்து வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா வந்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காய் இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். குண்டு குண்டு கத்திரிக்காய். இது வந்து எங்களோட தோட்டத்திலே விளைஞ்சதுனால எனக்கு எடுத்து சமைக்க வந்து நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிது. ஏன்னா வந்து நம்ம தோட்டத்திலே விளைஞ்சி நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிடும்போது அதில் ஒரு தனி ருசி இருக்கும் பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணினா நல்லா வதக்கிக்கலாம். அந்த டேஸ்ட்டில் கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு தனி டேஸ்ட்டாக தெரியும். நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காய் நம்ம சாப்பிடும்போது ஒரு தனி டேஸ்ட்டாக தெரியும். என் சேனலை பார்த்துட்ருக்கீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க திரும்பியும் பார்க்கலாம். நல்லா வதங்கியாச்சு. நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம மசாலா சேர்க்கணும். ஏன்னா அதில் இருக்க வந்து பச்சையாக போட்டோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு ருசி இருக்காது. நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஃபஸ்ட்டு இது தனியாகவும் அது தனியாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுமே இருந்தாலும் நமக்கு வந்து சாப்பிடும் போது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்காது, ஒரு மாதிரி பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். தனித்தனியாக இருக்கும் போது நமக்கு சாப்பிடவும் வந்து ஒட்டாது. அது ரெண்டும் மிக்ஸ் ஆகி நல்லா கிரேவி பதத்தில் வரும்போது தான் வந்து நம்ம வந்து அதோட மசாலாலாம் ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா நல்லா வதங்கிட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நம்ம மெயினான ஒரு பாயிண்ட்டு. ஏன்னா வந்து நமக்கு வதக்கிறதுக்கு வந்து அது கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணும். சீக்கிரமாக வதங்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லலாம். இன்னும் கூட நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். பாருங்கள், எண்ணெய்லாம் லைட்டாக இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக பிரியுது. பார்த்திங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியுது. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இந்த கத்திரிக்காய் புளித்தொக்கு பார்த்திங்கன்னா இந்த இட்லி, தோசை, ரைஸு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ரைஸுக்கு மட்டும்தான் சாப்பிட்ணுன்றது ஒரு முக்கியம் கிடையாது. நம்ம இட்லியில் எடுத்துக்கலாம், தோசைக்கு எடுத்துக்கலாம், இந்த சப்பாத்தி, இந்த பழைய சாதத்துக்கு கூட நம்ம பிசைஞ்சு எடுத்து மேலே அந்த ஒரு தொக்கு வச்சு நம்ம சாப்பிட்ற போது இருக்குது பாருங்கள், அந்த அருமையான டேஸ்ட்டு. இதெல்லாம் நம்ம பழைய சாதம் சாப்பிட்ருக்கவங்களுக்கு தான் அந்த அருமைலாம் தெரியும்னு சொல்லுவாங்க. நான் சாப்பிட்ருக்கேன், நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி அந்த கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்கள். அதுக்கு கூட வந்து செமையாக இருக்கும். இந்த நேற்று வச்ச சாம்பார்லாம் அந்த பழைய சாதத்துக்கு ஊற்றிக்கும் போது அதெல்லாம் சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ் ஆகிடுச்சு. கொஞ்சம் நல்லா மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு ஆட் பண்ணியாச்சு. பார்ப்போம். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணோன்னே இப்போ வந்து இந்த ஸ்டேஜ் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்னு இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து உங்கள் வீட்டில் வந்து காரம் எப்படின்றது வந்து உங்களுக்கு தான் தெரியும். வீட்டில் எல்லோரும் ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு மாதிரி காரம் சாப்பிடுவாங்க. ஒரு ஒருத்தரவங்க வந்து அதிகமாக காரம் சாப்பிட்றவங்க இருப்பாங்க, ஒரு ஒருத்தரவங்க வந்து கம்மியாக சாப்பிட்றவங்க இருப்பாங்க, ஒரு ஒருத்தவங்க வந்து காரமே ஆகாதவங்களும் இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து உடம்பை பொறுத்து தான் நம்ம வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இதுவும். இப்போ இது வதக்கின பிறகு பச்சை வடை போன பிறகு கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கிற பிறகு கத்திரிக்காய் ஆட் பண்ணியாச்சு. அந்த கட் பண்ணி வச்சிருந்த குண்டு குண்டு கத்திரிக்காய் இதை வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ண பிறகு லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றின பிறகு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கரண்டி எடுத்துடலாம். மிக்ஸ் பண்ணால் போதும், லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணால் போதும், சும்மா ஒரு ஷேக். இந்த டைமில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து புளியை வந்து ஊற வச்சுருப்போம். அந்த ஊற வச்சுருக்க புளியை வந்து கரைச்சி ஒரு பவுலில் ஊற்றி மாற்றி வச்சுருப்போம். இந்த கொதிக்கிற டைமில் வந்து ஏன்னா வந்து இப்போ அந்த கத்திரிக்காயெலாம் கொஞ்சம் வேகணும் பார்த்திங்களா, ஒரு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிடலாம். வதக்கின பிறகு அந்த காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா நம்ம இந்த கரைச்சி தனியாக வச்சுருந்தோம் பார்த்திங்களா ஒரு கிண்ணத்தில். ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு லெமன் சைஸ் புளி இருந்தால் போதும். அந்த லெமன் சைஸ் புளி என்ன பண்ணணும், தண்ணியில் நல்லா அந்த பவுலில் வந்து ஒரு சின்ன பவுலில் ஒரு லெமன் சைஸ் புளி போதும். அதை நல்லா நம்ம கரைச்சி எடுத்து தனியாக வச்சுருக்கணும். இப்போ நைட்டாக இந்த மாதிரி நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி கொதி வர ஸ்டேஜில் வந்து அந்த லெமன் சைஸில் எடுத்து வச்சிருந்த புளியை வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் என்னோடய கையிலே ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு நீங்கள் தனியாக ஃபில்டர் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா நான் எப்போயுமே கையில் தான் எந்த ஒரு குழம்பு வச்சாலுமே கையில் தான் ஃபில்ட்ரு பண்ணிப்பேன். ஒரு ஒருத்தவங்க வந்து ஃபில்டரில் ஃபில் பண்ணுவாங்க, ஒரு ஒருத்தவங்க வந்து 2 வாட்டி வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஜல்லாடையில் வந்து ஃபில்டர் பண்ணுவாங்க. நான் எப்போவுமே புளி கரைச்சி என்னோடய கையிலேயே தான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி தண்ணி ஊற்றிப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து எவ்வளோ அழகாக கொதிக்குது பாருங்கள். பார்க்கும் போதே நமக்கு அப்பா ஐயோ நாக்கில் எச்சி விட்ற மாதிரி சாப்பிட்ணும் போல் இருக்குடா எப்பா, அப்படி இருக்குங்க எங்களுக்கு. குண்டு குண்டு கத்திரிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கோலி மாதிரி உருளுதுங்க. கத்திரிக்காய் கத்திரிக்காய் குண்டு கத்திரிக்காய், இதுக்கு ஒரு பாட்டே இருக்குது, உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கோலி குண்டு மாதிரி எப்படி சுழலுது பாருங்களேன். அந்த தண்ணியில் கொதிக்கும் போது அப்படி நாக்கில் எச்சி ஊறுதுங்க. நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஒரு கிண்டு கிண்டிடலாம். நல்லா ஒரு கிண்டு கிண்டிடலாம். இன்னொன்று நல்லா அந்த பச்சை வாடெல்லாம் போயிட்டு அந்த எண்ணெய்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பிரிஞ்சு நல்லா சுண்ண பிறகு நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் புளி தொக்கு ரெடிங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.